வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். நத்தாமூர் கிராமத்தில் அடிப்படை வசதிகள், குடிநீர், தெருவிளக்கு, வடிகால் வாய்க்கால் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம மக்களுக்கு ஆதரவாக புரட்சி பாரதம் கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே நத்தாமூர் கிராமத்தில் உள்ள இந்த கிராமத்தில் சுமார் 700க்கும் மேற்பட்ட ஆதி திராவிடர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் அடிப்படை வசதிகளான தார் சாலை, தெருவிளக்கு வசதி, குடிநீர் வசதி என அடிப்படை வசதிகளை நடைமுறைப்படுத்த கோரி பலமுறை ஆட்சித்தலைவரிடமும் வட்டார வளர்ச்சி அலுவலரிடமும் மனு கொடுத்து எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் நத்தாமூர் காலனி பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் புரட்சி பாரதம் கட்சி நிர்வாகிகள் உளுந்தூர்பேட்டை திருக்கோவிலூர் செல்லும் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தகவல் அறிந்து வந்த திருநாவலூர் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் போராட்டக்காரர்களை சந்தித்து உங்களுடைய கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் என்று உறுதியளித்ததால் போராட்டத்தை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.
காது கேட்காத விடியல் அரசே, கெஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
கெஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
குடிநீர் கிடைக்கும் வரை ஓய மாட்டோம், சாலை வசதி ஏற்படுத்தும் வரை ஓய மாட்டோம்,
குடிநீர் கிடைக்க ஓய மாட்டோம். சாலை வசதி ஓய மாட்டோம்.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து, தமிழக அரசே நடைமுறைப்படுத்து, தமிழக அரசே நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. தமிழக அரசே நடைமுறைப்படுத்து, தமிழக அரசே நடைமுறைப்படுத்து.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.